ஏன் தெரியுது? ஹாய், யாராவது லைனில் இருக்கியா? வாங்க. ஹாய் ஹாய், வாங்க. லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Vasu Saudi Tamilan live from Saudi Arabia. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Vasu தமிழன்.
இன்னைக்கு ரெஸ்ட்டு, வேலைக்கு போகல இன்னைக்கு. வேலை இருக்குது, பட் என்னன்னாக்கா இங்கே போலீஸ் கொஞ்சம் டைட்டு இப்போ. ஆமாம், அதனால் வேலைக்கு போகிறதில்ல. இந்த ரம்ஜான் வந்து கடைசியாக முடிய போகிற டயத்தில் கொஞ்சம் போலீஸ் டைட்டாக இருக்கும். ஆமாம், பெர்மிட் கார்டு இருந்தாலும் பிடிச்சி போயிடுவாங்க. எல்லோரும் எப்படி இருக்கியா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு போய் நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Vasu தமிழன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைஃப்பில் ரொம்ப டவுனான ஆள். Like please, subscribe please, comment please. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு தெரியல. ஹாய் ஹாய், எங்கேருந்து பார்க்குறீங்க? லைக் கரோ, சப்ஸ்கிரைப் கரோ. லாங்குவேஜ் நமக்கு ரெண்டு மூணு லாங்குவேஜ் தெரியும். அரபி தெரியும் ஓரளவுக்கு, ஹிந்தி ஓரளவுக்கு தெரியும். என்னுடைய தாய்மொழி வந்து தமிழ். இங்கிலீஷ் ஓரளவுக்கு ஓரளவுக்கு பேசுவேன், அவ்வளோதான். யாரா லைனில் இருக்கியா? வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்களே. பதினாறு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணலையே. லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ், கமெண்ட் பண்ணுங்கள் please, subscribe subscribe please, my channel subscribe. ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணலையே. பதினேழு பேர் பார்க்குறீங்க. सत्रह आदमी देख रहा है, कोई भी कमेंट नहीं कर रहा है, लाइक नहीं कर रहा है। सपोर्ट करो, subscribe please. Hi, who are you?
I am Indian. I am Indian. India from Tamil Nadu. My language Tamil. How are you? I am working from Taif, Saudi Arabia, Taif. I am working horse rider. Hi, hi. How are you? How are you? Hi. How are you? Alhamdulillah. Who are you? Whitey from Saudi. I am from India, from Tamil Nadu. Like, subscribe. Please subscribe my channel. Support please. Hi. Hi.
Hi hi, comment please, comment like, comment like. எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? ஹலோ, எங்கேருந்து பார்க்குறீங்க? Y T from who are you?
Hello hello. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு ஆள் மட்டும் பார்த்தாப்புல முதல்ல, அவரும் போயிட்டாப்புல, தள்ளி விட்டாப்புல. Please support my channel Vasu Saudi Tamilan. Like, comment, subscribe please. எங்கேருந்து பேசுகிறீங்க? சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கே இருக்கீங்க? ஹாய் ஹாய், எங்கே இருக்கீங்க?